பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் third sum root two, root three, root five, root ten எனில் இதுக்கெல்லாம் வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றின் மதிப்புகளை மூன்று தசம இடத்திருத்தமாக காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்று தசம இடத்திருத்தம்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் புள்ளிக்கு அப்புறம் மூணு நம்பர் இருக்கணும், அந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு சம்மு ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா root forty minus root twenty அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணுவோம். இப்போ இதிலிருந்து ரூட் ஃபார்ட்டியை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்னா, இங்கே வந்து கொடுத்துருக்குற வேல்யூஸை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும். இப்போ நாற்பதை நாலு இன்ட்டு பத்துன்னு பிரிக்கலாம், இருபதை ரெண்டு இன்ட்டு பத்துன்னு பிரிக்கலாம். இப்போது அதே மாதிரி ரெண்டு இதை ரூட்லேருந்து நாலை வெளியே எடுத்தோன்னா ரெண்டுன்னு வரும், ரூட் டென்னுன்னு கிடைக்கும். மைனஸ் இங்கே வந்து அப்போ இங்கே வந்து ரெண்டை வெளியெடுக்க முடியாது, அதனால் நாலு அஞ்சு இருபது அந்த மெத்தடில் பிரிக்க போகிறோம். நாலஞ்சு இருபது, இதில் ரெண்டை வெளியே எடுத்துடலாம். நாலில் நாலு ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் ரெண்டுன்னு வரும், ரூட் ஃபைவ்னு கிடைக்கும். இப்போது ரெண்டு ரூட் டென்னை நம்மளுக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் டூன்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் டூ ரூட் ஃபைவ்க்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதலாம். இப்போ ரெண்டோட த்ரீ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் டூவை மல்டிபிள் பண்ணலாம். ரெண்டு ரெண்டு நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, மொய் ரெண்டு ஆறு. இப்போது நாலு ரெண்டு மூணு. இப்போது இதை பெருக்கு ஆறுன்னு வரும். இங்கே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆறு புள்ளி மூணு ரெண்டு நாலுன்னு கிடைக்கும். மைனஸ் இது அதே மாதிரி ரெண்டால் பெருக்கி எழுதிக்கலாம். இப்போ ரெண்டால் இங்கே பெருக்கணும்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரிமைனிங் ஒன்று, மொய் ரெண்டு ஆறு, ஒன்று கூட்டினா ஏழு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ஸ்தானம் புள்ளி வச்சா இப்போ நாலு புள்ளி நாலு ஏழு ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து கழிச்சிக்கலாம். ஆறுலேருந்து நாலு புள்ளி நாலு ஏழு ரெண்டை கழிச்சோன்னா என்ன கிடைக்கும்னா ரெண்டு. இது வந்து போகாது, அதனால் இங்கே பன்னெண்டாயிடும், இங்கே வந்து ரெண்டாயிடும். பன்னெண்டில் ஏழு போயிடுச்சுன்னா மீதி அஞ்சு, இங்கே ரெண்டு, திருப்பி இங்கே வந்து கடன் வாங்கலாம். இப்போ ஃபைவ் ஆகிடும், இங்கே டுவெல் ஆகிடும். டுவெல்லில் ஃபோர் போயிடுச்சுன்னா மீதி எட்டுன்னு கிடைக்கும், இங்கே ஒன்றுன்னு கிடைக்கும். மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா இப்போ ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு. அதாவது ரூட் நாற்பது மைனஸ் ரூட் டுவெண்ட்டிக்கு நாம் வந்து தசம மூணு தசம இடத்திருத்தமாக கண்டுபிடிச்சிட்டோம் மதிப்பு. அதுதான் ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷனுக்கான ஆன்சரு. அடுத்து செகண்ட் சப்ஸ்டியூஷனுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். Root three hundred plus root ninety minus root eight. இப்போ இதை எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்னு பார்க்கலாம்.
ரூட் த்ரீ ஹண்ட்ரடை த்ரீ இன்ட்டு ஹண்ட்ரட்னு பிரிக்க பிரித்து எழுதுகிறோம். பெருக்கும் போது த்ரீ ஹண்ட்ரட்னு ஆகிடும். ப்ளஸ் ரூட் நைன் இன்ட்டு டென்னுன்னு பிரித்து எழுதுகிறோம். பெருக்கும் போது நைன்டீன் கிடச்சிரும். ஃபோர் இன்ட்டு ஃபோருன்னு பெருக்கலாம். இல்லைன்னா நான் ஃபோர் இன்ட்டு டூன்னு பெருக்கணும். பெருக்குனா கிடைக்கும். இப்போது இதிலேருந்து பத்து நம்ம வெளியெடுக்கலாம். பத்து ஸ்கொயர் பண்ணால் தான் நூறு. அப்போ ரூட்லேருந்து பத்தை வெளியே எடுத்துடலாம். திருப்பி த்ரீ கிடைக்கும். ப்ளஸ்ஸு இங்கே பத்து இருக்கும். நயனை ரூட்லேருந்து வெளியெடுத்தால் த்ரீ கிடைக்கும். இப்போ டென்னு ரூட் டென்னு மைனஸ்ஸு டூவை வெளியே ஃபோர்லேருந்து டூவை ரூட்டு வெளியே எடுத்தோன்னா டூ ரூட் டூன்னு கிடைக்கும். இப்போ ரூட் த்ரீக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? One point seven three two plus three root டென்னுக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? Three point one six two minus two into root டூக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன் ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை அதே மாதிரி பெருக்கி எழுதிக்கலாம். பெருக்குனா என்ன வருதுன்னு பார்க்கணும். One point seven three two into டென்னு, ஜீரோட எது பெருக்கும் போதும் ஜீரோ தான் வரும் நம்மளுக்கு. அடுத்து ஒன்னோட பெருக்கும் போது அதே டேர்ம் வரும். இப்போ டூ த்ரீ செவன் ஒன்னு கிடைக்கும். இப்போ ஜீரோ இதை வந்து கூட்டிக்கிட்டா செவன் ஒன்று. இப்போ மூணு ஜீரோ மூணு பாயிண்ட் தள்ளி புள்ளிக்கணும். அப்போ செவன்டீன் பாயிண்ட் த்ரீ டூ ஜீரோன்னு கிடைக்கும். ப்ளஸ் அதே மாதிரி இதையும் பெருக்கிக்கலாம். Three point one six two into three, மூணு ரெண்டு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, ரிமைனிங் ஒன்று, ஒரு மூணு மூணு, கூட்டினா நாலு, மூணு மூணு ஒன்பது, மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஒன்பது புள்ளி நாலு எட்டு ஆறு மைனஸு அதே மாதிரி ஒன்று புள்ளி நாலு ஒன்று நாலு இன்ட்டு ரெண்டால் பெருக்கலாம். நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ two point eight two eight, மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ two point eight eight two எயிட்டுன்னு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டுத்தையும் கூட்டி எழுதிக்கலாம். பதினேழையும் ஒன்பதையும் கூட்டி எழுதிக்கலாம். அப்போ இங்கே கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினேழு புள்ளி மூணு ரெண்டு ஜீரோ ஒன்பது புள்ளி அதாவது ஆறு எட்டு நாலு புள்ளி ஒன்பது இப்படி எழுதுங்க. அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து கூட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ ஆறு எட்டு ரெண்டு கூட்டினா பத்து, ரிமைனிங் ஒன்று, ஏழு எட்டுன்னு கிடைக்கும். ஒன்பது ஏழையும் கூட்டும் போது பதினாறு, புள்ளி வச்சுக்கலாம். ரிமைனிங் ஒன்று கூட்டினா ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டும் போது இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஜீரோ ஆறு மைனஸ் ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு எட்டு. இப்போ இதோட அதை கழிச்சிக்கலாம். எட்டு ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு. இப்போ இதோட கழிச்சோம்னா ஆறில் எட்டு போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு, ஜீரோவில் ரெண்டு போகாது, அதனால் கடை வாங்கிட்டா இங்கே செவன் வந்துடும். பத்தில் ரெண்டு போயிடுச்சுன்னா எட்டு, திருப்பியும் இங்கே ஏழு எட்டில் போகாது, இப்போ பதினேழு ஆகிடும், இங்கே வந்து அஞ்சாயிடும். இப்போ பதினேழில் எட்டு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒன்பதுன்னு கிடைக்கும். இப்போ அஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா மூணு, இங்கே புள்ளி வச்சுக்கோங்க, ரிமைனிங் ரெண்டு. அப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது எட்டு ரெண்டு. இதுதான் நம்மளுக்கான ஆன்சரு. ஆறில் எட்டு போகாது, அதனால் இங்கே வந்து பதினாறுன்னு ஆகிடும். இங்கே வந்து நம்மளுக்கு ஒன்பது ஆகிடும். பத்தாக இருக்கும்போது இங்கே வந்து ஒன்பது ஆகிடும். அப்போ பதினாறில் எட்டு போயிடுச்சுன்னா மீதி எட்டு, ஒன்பதில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஏழு. அப்போது ஏழு, இங்கே வந்து எட்டு எட்டும் இதில் எட்டில் ஒன்று போயிடுச்சுன்னா திருப்பி இங்கே பதினேழு ஆகிடும். இங்கே கடை வாங்கும்போது அஞ்சு. அப்போ பதினேழில் எட்டு போயிடுச்சுன்னா ஒன்பது, மீதி அஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா மூணு, இங்கே ரெண்டு. இங்கே இடம் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்போ நைன் செவனு எயிட்டு அப்படின்னு கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கான ஆன்சரு. இப்போ தர்ஃபோர் நம்மளுக்கு root three hundred plus root ninety minus root eight equal to twenty three point nine seven eight. நம்மளுக்கு தேவையான தசம முன் மூன்று தசம இடத்திருத்தம் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான் தேர்ட் சம்மு.